அங்க எருசலேம்ல இருக்க பிரச்சனை இப்படி இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாருங்க? துக்கித்து அங்க அழுது உட்கார்ந்து என்ன பண்றாருங்க? உபவாசித்து அங்க மன்றாடி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்றார். என்னுடைய பெரிய வாஞ்சை என்னன்னா, நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்னா, நம்ம நாட்டுக்காக ஆண்டவரை அறியாத அழிந்து போற ஆத்துமாக்காக அழுது துக்கித்து மன்றாடக்கூடியவர்களாக ஆண்டவர் இந்த திருச்சபையிலிருந்து ஆட்களை எழுப்பணும். அதுதான் என்னோட பெரிய வாஞ்சை. ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் நாட்டுக்காக நான் அழ வேணும். எங்க நாட்டுல உள்ள எத்தனையோ பேரு உங்களை குறிச்சு ஒரு தடவை கூட கேள்வி கூட படல, அதுக்காக நான் என்ன பண்ணணும்? அழணும், துக்கித்து அழ. அந்த பாரத்தை, அந்த வாஞ்சையை எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க. தேவன் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். இப்ப ஊர்ல இருந்து யாராவது வராங்கன்னு வச்சீங்களா, ரொம்ப காலத்துக்கு அப்புறம், ஏன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தான் அனானி என்ன பண்றாரு, சகோதரரை பாக்குறாரு. உங்க ஊர்ல இருந்து ரொம்ப காலம் வருஷ கணக்குல கழிச்சு ஒருத்தவங்க உங்களை பார்க்க வராங்கன்னா உங்க விசாரணைகள் என்னதான் இருக்கு? எதை குறிச்சு?